Welcome back to Pebbles Tamil channel viewers. இப்போ நீங்கள் பார்க்கறது Chennai சப்பர்பன் ரயில்வே ஸ்டேஷன். அதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது தான் இந்த எம்ஜிஆர் மத்திய ரயில் நிலையம். இந்த எம்ஜிஆர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தாங்க நான் இந்த ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. எஸ், இங்கே எம்ஜிஆர் சென்ட்ரல்ல இருந்து சோளிங்கர் கோவிலுக்கு தான் போக போகிறேன். இங்கேருந்து சோளிங்கர் எப்படி போகிறோன்றது தான் இந்த ட்ராவல் வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. One two six three nine Brindavan Express தாங்க இப்போ ட்ராவல் பண்ண போகிறேன். என்னுடைய ட்ரெயின் பிளாட்ஃபார்ம் நம்பர் எயிட்டில் வந்திருக்கு. இப்போ வாங்க பிளாட்ஃபார்ம்குள்ளே போகலாம். Brindavan Express one two six three nine.
Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewer. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக பயணம் தான். இங்கேருந்து சோளிங்கர் நரசிம்ம சுவாமி டெம்பிள் தான் நம்ம போய் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி முந்நூற்றி அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்குது இந்த கோயிலுக்கு. இப்போ வாங்க, இந்த பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ்ல தான் ட்ராவல் பண்ண போகிறேன். இங்கேருந்து நம்ம ஆன்மீக பயணத்தை ஆரம்பிக்கலாம். ஓகே வியூவர்ஸ், என்னுடைய கோச் பார்த்தீங்கன்னா சீட் ரிசர்வேஷன் தான், டி ஒன். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு டுவர்ட்ஸ் ஏசி சேர் காரும் இங்கே அவைலபிளாக தான் இருக்குது. நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் மத்திய ரயில் நிலையத்திலேருந்து நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. Okay, let's start the journey அப்படின்னு சொல்லணும்னா எனக்கும் ஆசை. எல்லா பக்கமும் முட்டுக்கட்டு கொடுக்குறாங்க, டோட்டல் க்ளோஸ்டு. இன்னைக்கு ஒரு மண்டேன்றதுனால டுவர்ட்ஸ் எல்லாமே பெங்களூர் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ட்ரெயின் ஃபுல்லாக போயிட்டுருக்கு. வாங்க, நம்ம எவ்வளோ நேரத்தில் சோளிங்கர் ரீச் பண்ணுறோன்றதை பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு டிஃபன் வைஸ் நிறையவே அவைலபிளாக இருக்குது.
சோழிங்கர் இறங்கி சாப்பிட போகிறாரு.
ஆனால் நான் சோழிங்கநல்லூர் போய் தாங்க சாப்பிட போகிறேன். ரொம்பவே டிலே ஆகிடுச்சு. ஆக்சுவலி எல்லாமே ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. உங்களுக்கு சென்ட்ரல்லே உங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சாப்பிட்டு வர்றது நல்லது. இட்லி, சமோசாஸ் எல்லாமே சென்ட்ரலில் கிடைக்குது. உள்ள நம்ம ரயில்வே ஃபுட்டு அது வந்துக்கிட்டே தான் இருக்குது. அப்படிக்கா அப்படிக்கா போயிட்டு போயிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஃப்ரெஷ்ஷப் பண்ணிட்டு போகிறது ரொம்பவே நல்லது. வெளியே கிளைமேட்டை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எஸ், நான் இப்போது ஊட்டி சென்னையில் தான் இருக்கேன். இங்கே உங்களுக்கு ஆப்போசிட்டில் இஎம்யூ ட்ரெயின்லாம் வந்துகிட்டே தாங்க இருக்குது. மார்னிங் கிளைமேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்பவே சில்லுன்னு இருக்குது. சென்ட்ரலுக்கு அடுத்ததாக இப்போது பேசின் பிரிட்ஜுக்குள்ளே தாங்க வண்டி போயிட்டுருக்கு. விநாயகர் கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இந்த ஆன்மீக பயணத்தையும் நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ட்ரெயின் பார்த்தீங்கன்னா பெரம்பூர் வில்லிவாக்கம் வரைக்குமே ஓரளவு நார்மல் ஸ்பீடில் தான் போகும். அது எல்லா எக்ஸ்பிரஸுமே அப்படித்தான். இப்போது இங்கேருந்து சோளிங்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியெல்லாம் போகலான்றதை நம்ம முதல்ல பார்க்கலாம்.
எம்ஜிஆர் சென்ட்ரல்ல இருந்து நீங்கள் அரக்கோணம் போயிட்டு அங்கேருந்து சோளிங்கர் பஸ் ஏறி நீங்கள் கோவில் முன்னாடியே இருக்கிற ஆஞ்சநேயர் சிலையில் இறங்கி ஜஸ்ட் ஒரு two kilometres one and half kilometre walk பண்ணிங்கன்னா இந்த கோவிலுக்கு போகலாங்க. இன்னொரு வழின்னு பார்த்தீங்கன்னா இந்த Brindavan Express ஏறினீங்கன்னா சோளிங்கரில் இறங்கி அங்கேருந்து ஷேர் ஆட்டோ மூலமாக போகலாம். இப்போ நம்மும் அப்படி தான் போக போகிறோம். அடுத்ததாக இப்போது ட்ரெயின் கிராஸ் ஆகுறது வியாசர்பாடி ஜீவாங்க. இந்த ட்ரெயினை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எம்ஜிஆர் சென்ட்ரல் விட்டால் அடுத்த ஸ்டாப்பிங் அரக்கோணம் தாங்க. இவ்வளவு நேரம் மெதுவாக வந்துட்டு இருந்த ட்ரெயின் பெரம்பூர் கிராஸ் பண்ண உடனே தன்னுடைய இயல்பு நிலைக்கு வந்துருச்சு.
Brindavan Express one thirty kilometre. என்னங்க வந்தே பாரத், நாங்க வரோம் பாருங்க. ஒன் தேர்ட்டியை தொடுறா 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 தொடுறா, செம்ம ஸ்பீட்ல போயிட்டு இருக்கோம்.
இங்கே ஒன் டுவெண்ட்டி செவன் வரைக்கும் வந்தாங்க. பட் ஆனால் ஒன் தேர்ட்டிலாம் வரலைங்க. நல்ல ஒரு ஸ்பீடில் தான் ட்ரெயின் இப்போ போயிட்டுருக்கு. சூப்பராகவே இருக்குது ஜேர்னி. இங்கேருந்து சோளிங்கருக்கு உண்டான ட்ராவலிங் டைம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இஎம்யூ ட்ரெயின் மார்னிங்கில் உங்களுக்கு நிறையவே அவைலபிளாக இருக்குங்க. திருவள்ளூர் ஆகட்டும், திருத்தணி ஆகட்டும், அரக்கோணம், இந்த இஎம்யூ ட்ரெயினில் ஏறி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக சோளிங்கர் ரீச் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் மேலே போய் சுவாமியை பார்க்க ஈஸியாக இருக்குங்க. இப்போது அடுத்ததாக இப்போ கிராஸ் பண்ணுறது தான் பார்த்தீங்கன்னா Putlur railway station. Putlur railway ஸ்டேஷனுக்கு அடுத்ததாக வர்றதான் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷனுங்க. திருவள்ளூர் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் லெஃப்டில் பார்க்குறது தான் இந்த அரக்கோணம் இஎம்யூ ட்ரெயின். திருவள்ளூருக்கு அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது திருவாலங்காடு.
Brindavan Express ஒரு சூப்பரான எக்ஸ்பிரஸ்ங்க. இங்கேருந்து நீங்கள் சோளிங்கர் ஆகட்டும், வேலூர் ஆகட்டும், ஏன் பெங்களூருக்கே கிட்டத்தட்ட ஆஃப்டர்நூனுக்குள்ளே போய் ரீச் பண்ணிடலாம். ஒரு நல்ல ட்ரெயின். இப்போது அடுத்ததாக ட்ரெயின் உள்ளே என்ட்ரு ஆகிறது தான் பார்த்தீங்கன்னா Arakkonam railway station.
Okay viewers, Arakkonam வந்து ரீச் பண்ணியிருக்கோம். எயிட் ஃபார்ட்டி. இன்னும் ஒரே ஒரு ஸ்டாப்பிங் தான். சோளிங்கர் போகிறதுக்கு உங்களுக்கு போகும்போது இந்த ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது, வரும்போது டைமிங் சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் டுவர்ட்ஸ் இந்த அரக்கோணம் வந்துட்டு இங்கேருந்து உங்களுக்கு எம்ஜிஆர் சென்ட்ரலுக்கு நிறைய ட்ரெயின் அவைலபிளாக இருக்கும்.
இந்த Brindavan Express ஸ்பீடாக வருங்க, அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. ஒன் ஹவரில் நீங்கள் அரக்கோணம் வந்து ரீச் பண்ணிடலாம். பட் சோளிங்கர் போனாலும் உங்களுக்கு அங்கேருந்து ஷேர் ஆட்டோ ஐம்பது ரூபா தான். இங்கே அரக்கோணம் வந்து ரீச் பண்ணிங்கனாலும் பஸ்ஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் தாங்க.
ஓகே வியூவர்ஸ், இங்கே எயிட் ஃபார்ட்டி த்ரீக்கு அரக்கோணத்துலேருந்து ட்ரெயின் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அடுத்த ஸ்டேஷன் நம்மளோட சோளிங்கர் தான். வாங்க இறங்கலாம்.
ஓகே வியூவர்ஸ், இப்போது சோளிங்கர் வந்து ரீச் பண்ணிட்டோம்.
ஓகே வியூவர்ஸ், செவன் ஃபார்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ண ஜேர்னி இங்கே வந்து ரீச் பண்ணும்போது நைன் ஓ கிளாக் நான் இங்கே சோளிங்கர் வந்து ரீச் பண்ணிட்டேன். இந்த ட்ராவல் வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா like, share and subscribe.
Okay viewers, இந்த ட்ராவல் வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்ததாக இந்த சோளிங்கர்லேருந்து ஷேர் ஆட்டோ மூலமாக எப்படி கோயிலை ரீச் பண்ணலாம், மேலே லக்ஷ்மி நரசிம்மர் ஆகட்டும், ஆஞ்சநேய சுவாமி ஆகட்டும் எப்படி நம்ம பார்க்கலான்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Pebbles Tamil.